நாங்கள் யார் என்று தெரியுமா? இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் உங்களிடம் ஒரு கேள்வியை கேட்கிறேன். உங்கள எத்தனை பேர் நீங்கள் ஒரு ஆசிரியராக வேண்டும் என்று கனவு கொண்டுள்ளீர்கள்? ஆம், உங்களைப் போல அதே கனவுடன் பள்ளி படிப்பை முடித்து, கஷ்டங்களுடன் கல்லூரி படிப்பையும் முடித்து, ஆசை ஆசையாய் ஆசிரியர் படிப்பையும் முடித்தோம். கண்படும் இடமெல்லாம் கடன் வாங்கி ஆசிரியர் தகுதி தேர்வு முடித்தோம். ஆனால் இங்குதான் நிலைமை மாறியது. ஆசிரியர் பணி இன்று வரும் நாளை வரும் என காத்து கொண்டிருந்தோம். இடைப்பட்ட காலத்தில் பலருக்கு திருமணம் முடிந்தது. குடும்ப வாழ்க்கை ஒரு புறம், பொருளாதார சிக்கல் ஒரு புறம். இத்தகைய சூழலில்தான் அரசிடம் இருந்து ஒரு அறிவிப்பு. இனி அரசு பள்ளிகளில் ஆசிரியர் ஆக வேண்டுமென்றால் நியமன தேர்வு எழுதி தேர்ச்சி பெறுங்கள் என்றனர். இவ்வளவு தூரம் வந்துவிட்டோம். நியமன தேர்வையும் வெற்றி கொள்ள முடிவு செய்தோம். மீண்டும் கண்ட இடமெல்லாம் கடன் வாங்கினோம். பயிற்சி மையம் சென்று பயின்றோம். நல்லபடியாக தேர்வு நடந்தது. தேர்வில் வெற்றியும் பெற்றோம். விரைவாக சான்றிதழ் சரிபார்ப்பும் நடந்தது. குடும்ப உறுப்பினர்கள் இடையே ஆனந்த கண்ணீர். வாழ்வில் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் காண வேண்டிய காட்சி என்ன தெரியுமா? நம் வெற்றியை ஆனந்த கண்ணீருடன் வரவேற்கும் தாய் மற்றும் தந்தை, கணவனின் வெற்றியை வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாத மனைவி இப்படி இருந்தது. எங்களின் வெற்றி நாங்கள் சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு செய்தி. அது என்னவென்றால், நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதியப்பட்டுள்ளது. அது என்னவென்றால், நடைபெற்ற பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வில் சில வினாக்களில் தவறு உள்ளது என்பதால் வழக்கு பதியப்பட்டுள்ளது. இதனால் எங்களின் பணி நியமனம் தள்ளி போகின. நாங்களும் வழக்கு இன்று முடியும், நாளை முடியும் என்று காத்திருந்தோம். நாட்கள் நரகமாக மாறின. இறுதியாக வழக்கு முடிந்தது. எங்களுக்கு பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான தற்காலிக தெரிவு செய்யப்பட்ட பட்டியல்கள் வெளியிடப்பட்டன. இம்முறை பயம் கலந்த மகிழ்ச்சி. ஏனெனில் தமிழ் பாடத்தில் ஒரு சிக்கல், அதனை தீர்க்க அரசு ஒரு புதிய அரசாணை வெளியிட்டது. அதுவும் சாதாரணமாக கிடைக்கவில்லை. அனைத்தும் தீர்ந்தது. விரைவில் கலந்தாய்வு நடத்தி பணி நியமன ஆணை பெற்று விடுவோம் என்ற நம்பிக்கையில் உற்றார் உறவினர் நண்பர்கள் மத்தியில் நான் ஒரு அரசு பள்ளி ஆசிரியராக உள்ளேன் என மகிழ்ச்சியாக கூறினோம். எங்களில் பலர் தாங்கள் பார்த்து வந்த இதர பணிகளையும் துறந்தோம். சிலர் கடன் வாங்கி துணிமணிகள் எடுத்து வைத்தோம். அது ஏனோ நாங்கள் எல்லாம் சபிக்கப்பட்டவர்களா என்று தெரியவில்லை. மீண்டும் ஒரு வழக்கு. இம்முறை வழக்கு பதித்தவர்கள் அரசு ஊழியர்கள் சிலர். நீதி அரசரும் தடை ஆணை கொடுத்து விட்டார். பாவம் அவருக்கு தெரியாது, இங்கு 3000 ஆசிரியர்களின் வாழ்வாதாரம் இதில் அடங்கியுள்ளது என்று. அது ஏனோ தெரியவில்லை. எங்களின் கூக்குரல் விண் முதல் மண் வரை யாருக்கும் கேட்கவில்லை. எங்களின் இந்த அவல நிலையை நகைப்புடன் பார்க்கும் உறவினர்கள் சிலர். நீ எப்ப வேலைக்கு போவ என்று கேட்கும் நபர்களிடம் என்ன சொல்வது என்று தெரியவில்லை. 6 மாதமாகிறது, இன்று வரை விடியல் எங்கள் வாழ்வில் இல்லை. நரகமாக மாறின எங்களின் அன்றாட வாழ்க்கை நடுரோட்டுக்கு வந்துவிடும் போல உள்ளது குடும்ப சூழல். ஆசை ஆசையாயிருந்தோம். ஒரு ஆசிரியராக நாம் நாளைய மருத்துவர், காவல் அதிகாரி, இராணுவ வீரர்கள், அரசு அதிகாரிகள் என பல்வேறு ஆளுமைகளை உருவாக்க உள்ளோம் என்று.
ஆனால் இன்று எங்கள் வாழ்வாதாரம் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த காணொளியை பார்க்கும் ஒவ்வொருவரும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களுக்கு விரைவில் பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான கலந்தாய்வு நடத்தி பணி நியமன ஆணை வழங்கிட உங்களின் இஷ்ட இறைவனிடம்.